பாவத்துக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னும் வேணும். இரு, நான் எங்க அண்ணன் போன் பண்ணி வர சொல்றேன். அண்ணே அண்ணே, நான் மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டேனே. உடனே வானே, இவன் கூட வாழவே முடியாதுனே, உடனே வீட்டுக்கு வானே. இரு, எங்க அண்ணன் வரட்டும், உனக்கு அப்புறம் இருக்கு. பாய் பையில கட்டிட்டு நான் பட பாடு இருக்கா.
என்ன தங்கச்சி, என்ன பிரச்சனை?
அண்ணே வானே, இவனோடு வாழவே முடியாதுண்ணே. இவனோடு டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரோதனே. இவன் திருந்த மாட்டானே. இவனுக்கு என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போனே.
யோ, என்னையா பிரச்சனை என் தங்கச்சி கிட்ட?
உன் தங்கச்சிக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டு சொல்லு மச்சான்.
என்னை விட்டுட்டு வேற எவ கூடயோ பைக்ல போயிருக்கானே.
யோ மச்சான், இதெல்லாம் என்னையா நியாயம்? அடுக்குமாயா?
முதல்ல எந்த இடத்துல யாரை கூட்டிட்டு போனேன்னு கேட்டு சொல்லு மச்சான்.
நீ எந்த இடத்துல எங்க வச்சு பார்த்த நீ அவரை?
அது கனவுல பார்த்தேனே, அந்த ஃபேஸும் இடமும் சரியா தெரியல பாத்துக்கோ.
சரி தங்கச்சி, நீ சொல்லலாம் கரெக்ட் தான். இனிமே இவன் கூட வாழப்படாது. பாப்போம் வீட்டுக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இவ தான் பைத்தியம்னு பார்த்தா அவனும் பைத்தியக்காரனா இருக்கான். குடும்பமே பைத்தியார குடும்பம் போல இருக்கு. அவன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு இவன் நைட்டியே வேற போட்டு போறான். பைத்தியக்காரன்.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ.